ஆ பொங்கல் பரோட்டா பொங்கல் வந்து அடுத்து டப்புன்னு சேல்ஸ் ஆயிடுச்சு.
பண்ணாங்க அந்த பரோட்டால.
எல்லாரும் ரொம்ப பிடிச்சி
புரோட்டா பொங்கல் ஆயிடுச்சு.
பரோட்டா பொங்கல்.
பரோட்டா பரோட்டா ரொம்ப நல்லா சேல்ஸ்.
ஆமா, பரோட்டாவே பொங்கல் ஆயிடுச்சு.
சார், ஹோட்டல்லே ஒரு புது ரெசிபியா ஆட் பண்ணலாம் போலயே.
ஆமா, அவர் கைவசம் ஒரு தொழில் இருக்கு அதுக்கு.
அது ப- அது பண்ணோம். அப்புறம் இங்கே பண்ணும்போது சார் என் ஆஃபீஸ்க்கு வரும்போதெல்லாம் வந்து அஹ், ப- கொத்து பரோட்டா போட்டு கொடுத்துருக்கேன், வரவங்களாம் போட்டு கொடுத்துருக்கேன்.
எனக்கு ஆம்லெட் அன்னைக்கு பண்ணீங்களே, இப்போவும் நினைப்பேன் அந்த I wish I had like that kind of.
அந்த இல்லை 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 இல்லை
இல்ல, உங்களுக்கு சாக்லேட் பரோட்டா பண்ணாரே.
இல்ல இல்ல ஆம்லெட்
ஆம்லெட்ல.
ஆம்லேட் இல்லை தலைவர், ஒரு ஆம்லேட் ஒன்று போட்டு கொடுத்துருக்கேன்.
ஒன்று எனக்கு பயங்கரமா பசிச்சுட்டு இருந்து நை நைஸ் it was.
வெங்காயம் வெங்க வெங்காயம் பச்சை மிளகெல்லாம் போட்டு எனக்கு அதெல்லாம் வதக்கி அது உப்புல அதுக்கு
அந்த கல்லுல ஒரு நைஸ்
எனக்கு சாக்லேட் பரோட்டா நீங்க சாப்பிடலையா?
ஸோ அதனால்
சாக்லேட்ல பரோட்டா போடுவாரு.
இல்லை, சாக்லேட் பரோட்டா போடலாம் சார், அது அவைலபிள் தான் சார். அது நம்ம வாட்டர் மெலன் பரோட்டா வந்து ஆஃபீஸில் ஒரு தடவை போட்டு
ஆ, ஆமா ஆமா.
சார், நிஜமா தான்
போனோம். வாட்டர் மெலன்
வாட்டர்மெலனா.
பேசுறீங்களா?
ஆ,
ரொம்ப நல்லா இருந்தது,
வாட்டர்மெலன் பரோட்டாவா?
வாட்டர்மெலன் பரோட்டா.
நிஜமாக நல்லா இருந்தது. அது ஃபெயிலியர் வந்து பைனாப்பிள் அரைச்சி ஜூஸ் போட்டு பார்த்தோம், அந்த பரோட்டா ஃபெயிலியர். அது ரெசிபி காம்பினேஷன் சும்மா ட்ரை பண்ணி பார்க்கணும்.
ஸோ நம்ம வேணும்னா நம்ம ஒரு ஹோட்டல் ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொன்ன
ஸ்டார்ட் பண்ணலாம்.
தலைவன் தலைவின்னு ஒரு ஹோட்டல் வச்சுக்கலாம்.
ஒரு ஹோட்டல் வச்சுட்டா அது
எனக்கு இன்வெஸ்டர் ரெடியாக இருக்கிறாங்க.
ஆஹா, இன்வெஸ்டர் சனலா ஒரு ஷெஃப் சேது எட்டி பாக்குறாரு உள்ள இருந்து.
ஆமாமா.
நைஸ், நிறைய கிரியேட்டிவா பண்றாரு. சார், எனக்கு உங்ககிட்ட பர்சனலா ஒரு கொஸ்டின் கேட்கணும். உங்களுக்கு ஏன்ற ஆல்பபெட் ரொம்ப பிடிக்குமா? ஏன்னா உங்களோட நிறைய படங்கள்ல வந்து ஹீரோஸோட நேம் அதை தான் நான் பார்த்திருக்கேன்.
ஹீரோஸ்
அ- அன்பு அரசன், அன்புக்கு அரசன், அரும்பொன், அதுக்கப்புறம் அமுதவேல், அதுக்கப்புறம் இப்போ நம்மளோட
அன்புக்கரசு. ஆமா, அன் ஆ
ஆகாச வீரன்.
ஆகாச வீரன்ற பேர் ஏன் வந்தது இந்த கதையில? அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா?
இல்ல, இது ஆகாச வீரன் இது வந்து இமயமுடைய சிறுகதை படித்தேன். அதுல வந்து அவங்களுடைய குலதெய்வம் பேர் வந்து ஆகாச வீரன்.
ஓ.
அந்த பேர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் அப்புறம் அவர்கிட்ட வந்து அந்த சிறுகதையை ரைட்ஸ் வாங்கி அந்த பேரை நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன்.
ஓ
நம்ம யோகி பாபு போர்ஷன் சின்ன இதுவும் அந்த சிறுகதையிலிருந்து எடுத்து அவர்.
எனக்கு அந்த நாங்கள் எல்லாம் படம் முடிஞ்சிச்சுமா, கடைசி நாள் ஷூட் முடிஞ்சிருச்சு.
ஆ
ம்ஹும்.
கருப்பு கோயில் தான் ஷூட் முடித்தோம்.
ம்.
முடிச்சுட்டு அங்கே சாமி கும்பிட்டோம். பார்த்தா சாமி சிலைக்கு பக்கத்து லெஃப்டில் அங்கே கோயிலெலாம் வேல் வச்சுருப்பாங்க. ஓகே, அப்போ ஒரு தூண் மாதிரி வச்சிருந்தார் ஒருத்தர்.
ம்ஹும்.
ஆமா, விளக்கு தூண்.
நான் கவனிக்கவே இல்லை.
ஓ
ஷூட்
ஆ,
யா.
பார்த்தா அதில் ஒருத்தர் ஆகாச வீரன் ஒருத்தர் பேர் வச்சிருக்காங்க.
ஆகாச வீரன் வம்சம் இருக்கு.
வம்சம், ஆகாச
இல்ல,
ஓ.
வம்சம்னு வச்சிருக்காங்க. எங்க எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
எல்லாருமே வந்து ஆ என்ன ஆச்சு எனக்கே தெரியாது. நான் அந்த கோயிலுக்கு, தூண்டிகருப்பர் கோயில், செம்ம வைபான கோயில் அது. சூப்பரா இருக்கும். ஒரு ஒரு ரெண்டு
ம்ஹும்.
ரொம்ப நல்லா இருக்கும் அந்த கோயில்.
மூணு லட்சம் அம்பு வேலா இருக்கும் நேர்த்திக்கடன். அதாவது அங்கே போய் அந்த சாமியை கும்பிட்டு.